ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்திருந்து நாமத்தன அற்புதமான சுயசேஷ பயணத்திற்கு அன்போடு வாழ்த்திய வரவேற்கிறேன் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம் எதிர்பார்ப்புக்கு மேலாக செய்ய விரும்புகிறார் எதிர்ப்பு எதிர்பார்ப்புக்கு மேலாக தருக விரும்புகிறார் ஆனால் அதை பெற்றுக்கொள்ள நாம் தகுதியா இருக்கிறோமா நாம் நம்முடைய வாழ்க்கை தகுதிப்படுத்தி இருக்கிறோமா எபேசியர் மூன்று இருபது சொல்லுகிறது நாம் வேண்டி கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் அதிகமாய் இல்லைங்க மிகவும் அதிகமாய் நல்ல அண்டர்லைன் த வேர்ட் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின் படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு நம் எதிர்பார்ப்புக்கு மேலாக நம்ம எவ்வளோதான் வேண்டிக் கொள்வோம் எவ்வளோதான் நினைப்போங்க அதற்கு மேலாய் உன் என் நினைவுகள் அல்ல என்று கத்தர் சொல்லுகிறார் உங்கள் வழிகளின் வழிகள் அல்ல என்று கத்தர் சொல்லுகிறார் கர்த்தருடைய வழி தனி வழி அதான் மறந்துடவே கூடாதுங்க உங்களுக்காக எனக்காக கர்த்தர் புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறார் ஏ சாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது சொல்லுகிறது இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் இப்பொழுதே அது தோன்றும் நீங்கள் அது அறியீர்களா வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் வனாந்தரத்துல வழி அப்படின்னா வலத்தில் ஒரு இதுதாங்க பாதானு காமிச்சா பெரிய விஷயம் வழியே உங்களுக்காக ரோடே போடுறன்றாருங்க அடைக்கப்பட்ட மூடப்பட்ட கதவு எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் உங்களுக்காக திறக்கப்படும் உங்களுக்காக அவர் வழியை உண்டாக்குவார் தெரியுமா விதி ஆயிரம் கதவுகளை முடினாலும் உன்னோட விசுவாசம் ஒரு ஜனலையாவது திறக்கம் தைரியமா இருங்க விதி விட்ட வழின்னு சொல்லாதீங்க நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லு உனக்காக வனாந்திரத்துல வழி எந்த நபர் முடியாதுன்னு சொன்னாங்களோ எந்த ஆள் இல்லைன்னு சொன்னாங்களோ எந்தால் வரக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே நபரை உங்கள் முன்பாக கருத்தர் கொண்டு வந்து நிறுத்துவார் உனக்காக வழியை உண்டாக்குவார் ஆள் உனக்காக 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 மட்டுமே அவாந்திர வெளியில ஆறுகளை பாருங்களேன் தண்ணியே இல்லாத இடங்க அது பெரிய சின்ன தண்ணி கிடைச்சல பெரிய விஷயங்க இல்லைங்களா பாலைவன சோலைன்னு சொல்லுவாங்க ஆனா ஆளுநர் சொல்றாரு வனாந்திரத்துல அவாந்திர வெளியிலே ஆறுகளை அதுதாங்க முக்கியம் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை செழிப்பாய் மாற வேண்டும் செழிப்பாய் இருக்க வேண்டும் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் அந்த சப்பானியோட வாழ்க்கையில பாருங்க அப்போ சிலர் மூன்று ஐந்து ஆற வாசிக்கும் பொழுது பிச்சை கொண்டவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் குறுக்கீடு செய்கிறார் அவருடைய தீர்க்க தரிசிகள் சீஷர்கள் இரண்டு பேர் கடந்து செல்கிறார்கள் அப்பொழுது அந்த பிச்சைக்காரன் அவனை பார்த்து கேக்குறான் எதனா கிடைக்குமா என்று எண்ணி அவள் நோக்கி பார்க்கறான் எல்லாரையும் தெரியும் சர்ச்சிமர் எல்லாரையுமே இல்லையா பார்த்தான் அப்பொழுது பேதில் வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்லை என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் நசுரன இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னான் ஆலா லூயா அப்போ வெள்ளியும் பொண்ணை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவின் நாம் வெளியேற பெற்ற நாமம் ஆலா லூயா பாருங்களேன் அவன்கிட்ட இருக்குது உங்ககிட்ட இருக்குதுங்க அந்த நாமம் நீங்கள் தைரியமாக இருங்க பயமான நேரம் கஷ்டமான நேரம் துக்கமான நேரம் பிரச்சனமான நேரம் போராட்டம் தோல்வியான நேரத்தில் நாமத்தை பயன்படுத்துங்க இந்த நாமத்தை வச்சு அடுத்தவங்களை பிசாசு சொல்லக்கூடாதுங்க அடுத்த விசுவாசத்தை குறை சொல்ல அல்ல அடுத்த வழிபாடுகளை குறை சொல்ல அல்ல நீ உனக்குள்ளே இருக்கிற பயத்தை போக்கு இந்த நாமத்தை சொல்லி நீ தைரியப்படு இந்த நாமத்தை சொல்லி நீ வளர்ச்சி அடை இந்த நாமத்தை சொல்லி நீ விசுவாசத்தை வளர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் அதான் உனக்காக ஒரு வழியை உண்டாக்குவேன் ஆந்திர வழியில் ஆறுகளை உண்டாக்குவேன்னு சொல்றாரு தைரியமா இருங்க சந்தோஷமா இருங்க சமாதானமா இருங்க உங்களுக்கு குறித்து இருக்கிறது உங்களுக்கு நிறைவேறும் ஹால அலுயா எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் ஹால் அலுய்யா அப்ப உங்களுக்கென்று வைக்கப்பட்டிருக்கிற ஆசிர்வாதம் இன்னொருவருக்கு கொடுக்கப்படுவதில்லை உங்களுக்கென்று குறிக்கப்பட்ட மனைவி உங்களுக்கு என்று குறிக்கப்பட்ட பிள்ளைகள் உங்களுக்கென்று குறிக்கப்பட்ட ஆசிர்வாதம் உங்களுக்கு மட்டும்தான் ஆனால் அதை பெற்றுக்கொள்ள நீ தகுதியா இருக்கிறாயா உன்னை தகுதி மனித நேயத்தை காண்பிக்கிறாயா மனிதநேயம் முன்னெடுத்து காணப்படுகிறதா ஹா அலூயா கர்த்தர எதிர்பார்க்கிறார் உன்னை போல் பிறன நேசி என்ற சொல்ல காரணம் என்ன நீ எப்படி உன்னை விரும்புகிறாயோ எப்படி உன்னை நேசிக்கிறாயோ அதை போலவே உன் மற்றவர்கள் நேசிக்க சொல்லுகிறார் ஜாதிகளை மதங்களை குளங்களை கோத்திரங்களை தாண்டி கடந்து வந்து நீ நேசித்து பார் இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம் என்று இரண்டு ராஜாக்கள் மூணு பதினெட்டுல வாசிக்கிறோம் நம்மளை உயர்த்துவது நம்மளை வாழ வைப்பது நம்மளை ஆசீர்வதிப்பது ஆசீர்வாதத்தை மேல் ஆசிர்வாதத்தை கொடுப்பது அவாந்திர வெளியில ஆறுகளை உண்டாக்குவது வனாந்திரத்துல வழியை உண்டாக்குவது கர்த்தருக்கு லேசான காரியம் நம் ஒரு விச கண்களை லூயா அப்பா சோத்திரம் ஆண்டவர அற்புதமான ஆசுரியோட திருநாள பார்த்து கொண்டு பிள்ளையோட வாழ்க்கையில எனக்கு முன்பாக கதவு கதவு அடைக்கப்பட்டிருக்கிறது வழி அடைக்கப்பட்டிருக்கிறது என்ன செய்வோம் என்று திகைத்து கொண்டு நிற்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில வழியை உண்டாக்குங்க ராஜா இது இதுவரை இல்லாத சாட்சிகள் எழும்பட்டும் தடைகளை முறித்து போடுங்க எல்லா வேதனைகள் எல்லா விதமான காரியங்களை மாற்று நாண்ட எல்லா துக்கம் சந்தோஷமா மாறட்டும் ஏசு கிறிஸ்துவின் உயிர் திறந்த வளமல் நாமத்தினால் என் தேவனது செய்யும்படியாய் திரு பாதங்களில தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் சீவன நல்ல பிதாவே ஆமேன் கர்த்தர்களை ஆசிர்வதிப்பாராக பிரைஸ் அலால்